பிரியா, விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதி என்பது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பகுதி. இந்த பகுதியில் பிரதானமாக விவசாயமே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தென்னை, நெல் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மக்காச்சோளம் விவசாயம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மீனாட்சிபுரம், சுந்தரபாண்டியம், இலந்தைக்குளம், காடனேரி, துலுக்கப்பட்டி, தைலாபுரம், புதுப்பட்டி, மாத்தூர், குன்னூர், ராமச்சந்திராபுரம், ரெங்கபாளையம், கோட்டையூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் தற்போது மக்காச்சோள விவசாயத்தை விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். கிணறுகளில் ஓரளவிற்கு தண்ணீர் இருந்ததன் காரணமாக கோடையில் மக்காச்சோள விவசாயத்தை மேற்கொண்டனர். தற்போது மக்காச்சோள பயிர்கள் நன்கு வளர்ந்து தற்போது கதிர்கள் விட ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்ட 60 நாட்களில் கதிர்விட்டு சோளம் வைக்க ஆரம்பித்துவிடும். ஆனால் தற்போது 3 நாட்கள் ஆகியும் மக்காச்சோளம் கதிர்விட்டாலும் முழுமையாக சோளம் வைக்கவில்லை என விவசாயிகள் மிகுந்த கவலை தெரிவித்துள்ளனர். பெரும்பாலான பகுதியில் இதே நிலை உள்ளதாகவும், விதையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதா, இல்லை பருவநிலை மாற்றத்தால் இதுபோன்ற நிகழ்வு ஏற்பட்டுள்ளதா என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தலையிட்டு இப்பகுதியில் ஆய்வு செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் ஏக்கருக்கு 40,000 முதல் 50,000 வரை செலவு செய்துள்ளதாகவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. பிரியா.